ரொம்ப பர்ஃபெக்டாக கண்டுபிடிச்சிருக்கோங்க. க்ளோஸ் டு ரியாலிட்டியாக நம்ம ப்ரெடிக்ஷன் வந்திருக்கு அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷம். பல விதமான முன்னணி செய்தி நிறுவனங்கள், ஈவன் சேட்டலைட் சேனல் உட்பட நிறைய பேர் பலவிதமான கணிப்புகளை வந்து சொல்லியிருந்தாங்க. எல்லாமே இன்று பொய்யாகிவிட்டது. நம்முடைய Daily Darbar channel close to பர்ஃபெக்ஷனாக கிட்டத்தட்ட கரெக்டான ஒரு விதத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்குது. sengottaiyan அவர்களுடைய இன்றைய பேட்டியை பற்றி தான் நாம் சொல்கிறோம். Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். பல சேனல்ஸ் என்ன பண்றாங்கன்னா டிஆர்பிக்காக வேணும் அப்படின்ட்டு உடனுடனே என்னென்ன செய்தியெல்லாம் வருதோ, வாட்ஸ்அப்பில் வர்றது, ஃபேஸ்புக்கில் வர்றது, சும்மா ரெண்டு பேர் பேசிக்கிறது, இந்த பாசிபிலிட்டி எல்லாம் இருக்குமா அப்படின்ட்டு குரூப்பில் யாராவது பேசிக்கிறது அப்படின்றதெல்லாம் எடுத்து இப்படி வந்ததாக தகவல், இப்படி செய்ய போகிறார் என்ற தகவல், இப்படி சந்தித்தார் என்ற தகவல்ன்ட்டு அப்படி இஷ்டத்துக்கும் வந்து நியூஸ் போட்டுருக்காங்க. பட் நம்ம Daily Darbar சேனலில் எப்பவுமே கண்டினியூஸாக வீடியோ பண்ணினாலும் என்னைக்காவது கொடுக்குற அந்த வீடியோவும் பர்ஃபெக்டாக இருக்கணும், க்ளோஸ் டு ரியாலிட்டியாக இருக்கணும், உண்மை தன்மையோடு இருக்கணும், அது நடக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி தான் நம்ம வீடியோ கொடுக்குறோம். உங்களை ஆதரவு தொடர்ந்து நீங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம sengottaiyan பற்றி என்ன சொன்னோம் அப்படின்றத ப்ரெடிக்ஷன் பண்ணிடலாம். ப்ளஸ் இனிமேல் sengottaiyan அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் என்ன, அதிமுக தலைமை எப்படி செயல்பட போகிறது அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்துடலாம். sengottaiyan அவர்கள் தாவேக்கால போய் சேர போறாரு. மிகப்பெரிய அதிருப்தியாளர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து தவெக பிளஸ் டிடிவி பிளஸ் sengottaiyan இந்த மாதிரி மூணு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா பெரிய ஃபோர்ஸாக வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் நாம் அதை தெளிவாக மறுத்திருந்தோம். நிச்சயமாக sengottaiyan அவர்கள் அதிமுகவை விட்டே போக மாட்டாங்க. ஏன்னா ஓபிஎஸ் வந்து எப்படி ஸ்டாலினை சந்தித்தாரோ அப்பவே வந்து ஓபிஎஸோட அரசியல் எதிர்காலம் ஜீரோ ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அந்த மாதிரியான ஒரு தவறை நிச்சயமாக sengottaiyan செய்ய வாய்ப்பில்லை. sengottaiyan தாவேக்காவிற்கு போனாலும் அது sengottaiyan அவர்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கும் ஜீரோ ஆகிடும், தாவேக்காவுக்கும் எந்த விதமான பெரிய பிளஸ் இருக்காது அப்படின்றத நம்ம பதிவு செய்திருந்தோம். சொன்னது போலவே இன்று sengottaiyan அவர்கள் அதிருப்தியை மட்டும்தான் வெளிப்படுத்தினார். இதையும் நம்ம சொன்னோம், கட்சி மேல் இருக்கும் சில அதிருப்திகள். ஏன்னா ஏற்கனவே பாஜக கூட கூட்டணி வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியவர் sengottaiyan அவர்கள், மற்றவர்களையும் சேர்க்க வேண்டும் அப்படின்னு கூறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். பர்ஃபெக்டா அதே சொல்லியிருக்காரு. பாஜகவோட கூட்டணி இருந்திருந்தால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் நம்ம முப்பது சீட்டு ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம சொன்னது கரெக்டாக இப்போ இதாக இருக்கு. பாஜகவோட கூட்டணி வேண்டும் அப்படின்ட்டு நாடாளுமன்ற தேர்தல் சமயத்திலிருந்தே வலியுறுத்தியவர் sengottaiyan அவர்கள். இப்போ இதுவும் அவர்தான் வலியுறுத்தி அந்த கூட்டணி சாத்தியமாகி இருக்கிறது. பிளஸ் அதிருப்தியாளர்களையும், அதாவது சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்களையும் கட்சியில் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சொன்னதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. பட் நம்மளுக்கு சில கொஷின்ஸ் இருக்குது. இந்த கொஷின்ஸ் தான் sengottaiyan அவர்களுடைய அரசியல் எதிர்காலத்தையும் நிர்ணயிக்க போகிறது அப்படின்றத நம் நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா அவர்கள் வந்து நம்ம எடுத்துப்போம். சசிகலா அவர்கள் வந்து இன்று வரை sengottaiyan அவர்கள் சொல்றது என்னன்னா, மூன்று அதிருப்தியாளர்களும் குறிப்பாக சசிகலா, டிடிவி மற்றும் ஓபிஎஸ் எல்லாருமே வந்து நாங்கள் எந்த விதமான பதவியும் வேண்டாம், எங்களுக்கு எந்த விதமான இதுவும் வேண்டாம், எந்த விதமான லாபங்களும் வேண்டாம், நாங்கள் கட்சியில மட்டும் சேர்றோம், திமுக எதிர்க்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. ஆனால் நடக்கும் நிகழ்வுகளை பார்த்தால் அப்படி நம்மளுக்கு தெரியல. சசிகலா அவர்கள் எடுத்துப்போமே, இன்று வரை அதிமுகவின் பொதுச் செயலாளர் நான் தான் அப்படின்ற கிளைமோட தான் அவருடைய லெட்டர் பேட் அறிக்கைகள் வருது. ஸோ அந்த கிளைம் இன்னும் ஆக்டிவாக இருக்கிறது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா சசிகலா அவர்கள் எனக்கு எந்த விதமான கிளைமும் வேணாம் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஓபிஎஸ் அவர்களை எடுத்துக்கொண்டால் ஓபிஎஸ் வந்து உரிமை மீட்பு குழு, நான் தான் ஒரிஜினல் அதிமுக, நான் edappadi palanisamy அவர்களை இணை ஒருங்கிணைப்பாளரை எப்பயோ நான் நீக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். அந்த வழக்குகளும் இருக்கிறது. ஸோ ஓபிஎஸ் அவர்களையும் இந்த லிஸ்ட்ல நம்மளால சேர்க்க முடியாது. எந்த விதமான லாபமும் வேணாம், நான் வந்து சேர்றேன்னு சொன்னதாக நாமும் சேர்க்க முடியாது. டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான லாபமும் எனக்கு வேண்டாம்ட்டு பாஜகவிடம் அவர் சொல்லியிருந்தார். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல பாஜக கூட்டணி இருந்தார். போன எலெக்ஷன் வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் ஆகட்டும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேயும் ஆகட்டும், அதிமுக என்ற கட்சி தோற்கப்பட தோற்கடிக்கப்பட வேண்டும், நான் அதற்கு எதிராகத்தான் வேலை செய்வேன் அப்படின்ட்டு டிடிவி தினகரன் அவர்கள் ஒர்க் பண்ணாரு. இது சில பேருக்கு ஹார்ட்டிங்காக இருக்கலாம், பட் இதுதான் ஃபேக்ட். அதிமுகவுக்கு வாக்குகள் விழக்கூடாது, எனக்கு வந்து போடுங்க அப்படின்ற கிளைம் தான் டிடிவி தினகரன் அவர்கள் இதுவரை வைத்துக் கொண்டிருந்தார். ஸோ இந்த மூணு பேர்லையும் யார் வந்து எனக்கு எந்த விதமான லாபமும் வேண்டாம் பதவியும் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு அப்படின்றது sengottaiyan அவர்கள் தான் அதை கிளாரிஃபை பண்ணும். சரி, இதெல்லாம் ஓகே. sengottaiyan வைத்த கோரிக்கை நியாயமானதா அப்படின்னா நியாயமானது, ஆனால் சரியான வகையில் வைக்கவில்லை அப்படின்றதா என்னுடைய பார்வையாக இருக்கிறது. sengottaiyan அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையும் இதை மையப்படுத்தி தான் இனி வரும் காலங்களில் இருக்கும். ஒருவேளை இப்போ நான் என்னோட ப்ரெடிக்ஷன் என்ன சொல்றேன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருவேளை jayalalitha அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் அவர் கட்சி கடமை அவருடைய தலைமையில வந்து கட்சி இப்போ இருந்துச்சுன்னா செங்கோட்டையனுடைய பேச்சுக்கு நிச்சயமாக இன்று சாயந்தரமே வந்து அவரை தூக்கி அடிக்கப்பட்டிருப்பார் அப்படின்றதான் உண்மை. காரணம், பிரிஞ்சு போ போறதெல்லாம் வந்து நம்மளுக்கு லாஸாக இருக்குது, கட்சி தோற்பதை என்னால் ஏற்க முடியவில்லை, தயவு செஞ்சு எல்லாரையும் சேர்த்து வச்சு வின் பண்ணுங்க அப்படின்னு கோரிக்கையாக வைத்திருந்தால் அது வேறு. கடைசியில ஒரு வார்த்தையை சொன்னார் பாருங்க, edappadi palanisamy அவர்களும் கூட தான் டூ தௌசண்ட் எயிட்லயோ நைன்லயோ வந்து விலக்கி வச்சாங்க, அதை பத்தி பேசுவோமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனாரு. ஒரு மிரட்டும் தொனியில் அவருடைய பேச்சு இருந்தது அப்படின்றது தான் இன்றைய அதிமுக தலைமை ரசிக்குமா அப்படின்றது மிகப்பெரிய கொஸ்டின். ஏனென்றால் அதிமுக தலைமை என்பது எம்ஜிஆர், jayalalitha போன்ற தன்னுடைய முடிவில் தீர்க்கமாக உறுதியாக இருக்கும் ஒரு தலைமை எடுத்த முடிவு. தொண்டர்களின் கோரிக்கைக்கு எப்பவுமே செவி சாய்ப்பார்கள். ஆனால் தொண்டன் உட்பட அமைச்சர் லெவல் வரைக்கும் யாராக இருந்தாலும் லேசாக மிரட்டும் துணியாக இருந்தாலும் அதை தூக்கி குப்பையில் வீசுவதற்கு தயங்காத தலைவர்கள் அமர்ந்த இருக்கை அந்த அதிமுகவின் பொதுச் செயலாளர் இருக்கை. இன்று sengottaiyan அவர்கள் தலைமைக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன், தலைமைக்கு நான் வலியுறுத்துகிறேன், என்னுடைய கோரிக்கை கோடிக்கணக்கான தொண்டர்களின் கோரிக்கை அப்படின்னு சொல்ற வரைக்கும் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. பத்து நாள் கெடு அப்படின்னு இன்னைக்கு சொன்னாரோ அன்னைக்கே செங்கோட்டையனுடைய கோரிக்கை நிச்சயமாக தூக்கி வீசப்பட்டிருக்கும் அப்படின்றதுதான் என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. ஒருவேளை jayalalitha போன்று ஸ்ட்ரிக்டான ஒரு ஆக்ஷன் நான் எடுப்பேன், இந்த மாதிரி நினைச்சவங்கெல்லாம் கருத்து சொல்லிடக்கூடாது, நினைச்சவங்கெல்லாம் ஒரு இம்ப்ராப்பர் வேல மிரட்டுற மாதிரி துணியில வந்து கருத்து சொல்லக்கூடாது அப்படின்னு edappadi palanisamy அவர்கள் நினைக்கும் பட்சத்தில் செங்கோட்டையனுடைய அமைப்பா அந்த அதிமுக அமைப்புக்குள் இருக்கும் பதவிகள் பறிக்கப்படலாம், அதிமுகவிலிருந்தே நீக்கப்படலாம். ஏன்னா எடப்பாடியை கட்சியிலிருந்து அந்த ஒழுங்கு நடவடிக்கையை மேற்கொள்ளப்பட்டவர் அப்படின்னு செங்கோட்டையன் சொல்லும் அதே ரீசன் வந்து டூ தௌசண்ட் லெவனில் jayalalitha அவர்கள் ஜெயித்த பிறகு ஒரு கட்டத்தில் செங்கோட்டையன் அவர்களுடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. jayalalitha அவர்கள் உயிரோடு இருந்தவரை கடைசி வரை செங்கோட்டையன் அவர்களால் அமைச்சரே ஆக முடியவில்லை அப்படின்ற உண்மையை மறுத்துவிடக்கூடாது. ஸோ jayalalitha அவர்களுடைய கோபக்கண்களிலிருந்து சீரிய நடவடிக்கைகளிலிருந்து யாருமே தப்பவில்லை அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ எடப்பாடி ஒரு தடவை தண்டிச்சிட்டாங்க, சசிகலா ஒரு தடவை தண்டிச்சிட்டாங்க, செங்கோட்டையனை தண்டிச்சிட்டாங்கன்னு இப்படி சொல்லிக் கொண்டிருப்பதால் எந்த விதமான பலனும் இல்லை. இன்றைய அதிமுக தலைமை அப்படின்றது எடப்பாடி அவர்கள் தான். இதை செங்கோட்டையன் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறாரோ இல்லையோ, கோடிக்கணக்கான அந்த ஒன்றரை கோடி தொண்டர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிமுகவின் தொண்டர்கள் அனைவர் மனசிலும் ஏற்றுக்கொண்டு விட்டனர் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. எடப்பாடி அவர்கள் முதல்வர் ஆக வேண்டும் அப்படின்னு தான் அறுபத்தி ஆறு சீட்ல வந்து அவர்களை வெற்றி பெற்றார்கள். எடப்பாடி அவர்களை முன்னிறுத்தி தான் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வாக்கு வங்கியும் அவர்கள் வாங்கினார்கள். தனியாக தனியாவர்த்தனம் செய்த ஓபிஎஸ் அவர்களால் ஒரு வெற்றியை கூட சுயேட்சையாக கூட வெற்றி பெற முடியவில்லை. அதிமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்று தனித்தனியான இயக்கங்களாக இருந்த அமமுக போன்ற கட்சிகளும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை அப்படின்றதுதான் உண்மை. செங்கோட்டையன் அவர்கள் செங்குத்து பிளவு நான் நடத்துறேன் அப்படின்னு சொன்னாலும் நிர்வாகிகளும் சரி அதிமுகவின் தொண்டர்களும் சரி edappadi palanisamy மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்ற ஒரு ஒற்றை புள்ளியில் வந்து இணைந்து விட்டார்கள். அதிமுக அந்த கூட்டணி கூட தான் பாஜக கூட்டணி இருக்கும். அதிமுக என்ற கட்சி இன்று edappadi palanisamy அவர்கள் கையில் தான் இருக்கிறது. எவ்வளவு பெரிய சட்ட சிக்கல்கள் கொடுத்தாலும் edappadi palanisamy தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் அப்படின்ற பொறுப்புல வந்து இன்று அமர்ந்திருக்கிறார். அதுதான் அந்த அன்அப்போஸ்டு போஸ்ட், அதுதான் அதிமுகவின் மிகப்பெரிய பலம். பொதுச் செயலாளரின் முடிவுதான் இறுதியானது அப்படின்றது அதிமுகவில் நான் சொல்லி யாருக்கும் தெரிய தேவையில்லை. இந்நேரத்தில் செங்கோட்டையன் அவர்கள் தனியாக எடப்பாடி அவர்களை சந்தித்து கோரிக்கை வைத்திருந்து அதை அவர் நிராகரிக்கிறாரோ செயல்படுத்துகிறாரோ கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கலாம். இல்லைன்னா மீடியா பற்றி பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நான் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ற ஒரு லாங்குவேஜ் யூஸ் பண்ணியிருக்கணும். என்று கெடு விதித்தாரோ அன்றே செங்கோட்டையன் அவர்களுக்கான அரசியலுக்கான கெடு தொடங்கிவிட்டது அப்படின்றதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது. இந்த கோரிக்கையை எடப்பாடி அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு நினைக்கிறீங்களா, கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? ஒரு அதிமுக தொண்டனாக உங்களுக்கு என்ன தோன்றுகிறது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. ஒருவேளை எடப்பாடி அவர்கள் ஏற்கும் பட்சத்தில் கீழே இறங்கி வந்து விட்டார் எடப்பாடி அப்படின்றது அவருக்கு பாசிட்டிவான சைனா மாறுமா, நெகட்டிவாக சைனா மாறுமா? இந்த எல்லாருமே சேர்ந்தா மட்டும்தான் திமுக வீழ்த்த முடியுமா? இல்லை நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோ மாதிரி இதையெல்லாம் சேர்க்காமலும் ஜெயித்து விட்டு அடுத்த jayalalithaவாக தன்னை இன்னும் ஸ்ட்ராங்காக பொசிஷன் பண்ணிக்கொள்வதற்கு எடப்பாடி அவர்கள் முயற்சிப்பாரா? உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.